Hello friends, welcome to home food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான குயிக்கான எல்லாரும் பாராட்டக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கல்யாண பந்தியெல்லாம் நல்லா சாஃப்டான ரிச்சான டேஸ்ட்டில் ரவா கேசரி வந்து செஞ்சு தருவாங்க பாருங்கள். அதே ப்ரொசீஜர்லேயே அதே மெத்தட்லேயே பார்த்திங்கன்னா இந்த ரவா கேசரி நல்லா சாஃப்டாக சூப்பரான டேஸ்ட்டில் வந்து செய்ய போகிறோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துக்கன்னு தெரியும். கரெக்டான அளவுகளில் மெஷர் பண்ணி சொல்லியிருக்கேன். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இந்த சாஃப்டான ரவா கேசரி வந்து கொஞ்சம் கூட மிஸ்டேக் இல்லாமல் செஞ்சிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சாஃப்டான ரவை கேசரிக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா காஞ்சதும் 1 கப் அளவுக்கு ரவை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்ததும் நல்லா நெய்யில் பார்த்திங்கன்னா அந்த ரவையை வந்து அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த ரவையோட கலர் வந்து கொஞ்சம் கூட மாறிடக்கூடாதுங்க, கருகியும் போகக்கூடாது. அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நெய் வாசனையிலேயே அந்த ரவையை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தாங்க அந்த ரவை கேசரி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சீக்கிரமாக வந்து கெட்டும் போகாது. இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக ரவையை வறுத்ததும் ரவை எடுத்து அதே கப்லேயே பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. 1 கப் தண்ணி சேர்த்துட்டு இந்த ரவையை நல்லா சாஃப்டாக வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அந்த ரவை கேசரி செஞ்சு முடிக்கிற வரைக்குமே அடுப்பு பார்த்திங்கன்னா நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக அந்த ரவை பார்த்திங்கன்னா நல்லா வெந்து சின்ன சின்னதாக கட்டி மாதிரி விழ ஆரம்பிச்சிடும். புதுசாக பிகினர்ஸ் ரவை கேசரி செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 3 கப் அளவு பால் மொத்தமாக எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ரவையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா சாஃப்டான ரவை கேசரியை சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாங்க. அந்த ரவை பார்த்திங்கன்னா 1 கப் தண்ணியில் நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் 3 கப் அளவுக்கு பால் வந்து நல்லா காய்ச்சிட்டு லேசாக வெது வெதுப்பான சூடான பால் இருக்கும் பாருங்கள், அந்த பால் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த பால் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்து இந்த ரவா கேசரி செய்யும்போது நல்லா ரிச்சான டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பால் வந்து வீட்டில் வந்து கம்மியாக இருந்தால் 2 கப் அளவுக்கு தண்ணி, 2 கப் அளவுக்கு பால் அது மாதிரி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. மொத்தமாக 3 கப் அளவுக்கு பால், 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தினா நல்லா சாஃப்டான சூப்பரான ரவை கேசரியே கிடைக்கும். இப்போ இந்த ரவை பார்த்திங்கன்னா அந்த பால்லேயே நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வரணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட்டி கட்டியாக அந்த ரவை இருக்குது பாருங்கள். நல்லா வந்து கலந்து விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக அந்த ரவை எல்லாமே நல்லா உடஞ்சி வந்துடுங்க. பிகினர்ஸ் பார்த்திங்கன்னா தண்ணி பால் எல்லாமே மொத்தமாக சேர்த்துட்டு அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ரவையை நல்லா மிக்ஸ் பண்ணினா கொஞ்சம் கூட இந்த சின்ன சின்ன கட்டிகள் இல்லாமல் நல்லா சூப்பரான சாஃப்டான கேசரியாக வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி பால் வந்து சேர்த்ததுக்கப்புறம் இந்த ரவையை நல்லா அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாங்க. அந்த சின்ன சின்னதாக கட்டி கட்டியாக ரவை இருக்குது பாருங்கள். நல்லா வந்து ரவை நல்லா சூப்பராக வெந்திருக்கிறதுனால நல்லா வந்து ஈஸியாக உடஞ்சி வரும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்ததுமே இந்த மாதிரி ரவை வந்து நல்லா திக்காக வரும். ரவையும் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. ரவை நல்லா வெந்ததும் சர்க்கரை சேர்த்தினா அந்த ரவை கேசரி வந்து நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரவை கேசரி செஞ்சு தீர்ற வரைக்குமே வந்து கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக இருக்குங்க.
இப்போ இந்த ரவை கேசரிக்கு இனிப்புக்காக 1 கப் அளவுக்கு ரவைக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கன்னா நல்லா கரெக்டான இனிப்பாக இருக்குங்க. இப்போ சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் நல்லா தட்டிட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ சர்க்கரை வந்து சேர்த்ததுமே திரும்ப பார்த்திங்கன்னா நல்லா அந்த சர்க்கரை மெல்ட் ஆக இந்த ரவை கேசரி வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி பதமாக வர மாதிரி இருக்குங்க. இதுமாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இந்த ரவை கேசரி கலருக்காக பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ஃபுட் கலர் கொஞ்சமாக வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாங்க. ஆரஞ்சு கலர் அப்புறம் எல்லோ கலர் க்ரீன் கலர் உங்களுக்கு எந்த ஃபுட் கலர் சேர்க்க விருப்பமோ அது வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா கலர் வந்து எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகி வரும். இப்போ இந்த சாஃப்டான ரவை கேசரிக்கு கரெக்டான பக்குவம்னு பார்த்திங்கன்னா இதுமாதிரி இந்த ரவை கேசரியை கரண்டியில் எடுத்து போடும்போது நல்லா ஈஸியாக இது மாதிரி விழணுங்க. அதிக நேரம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே அந்த பேனில் ஒட்டாத அளவுக்கு அந்த ரவை கேசரி மிக்ஸ் பண்ணோம்னா அந்த ரவை கேசரி லாஸ்ட்டாக சூடு ஆறுனதும் சாப்பிடும்போது ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து போடும்போது தண்ணி பதமாக வந்ததுமே அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சின்ன குழிக்கரண்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு திராட்சைலாம் நல்லா வறுத்துட்டு இந்த ரவை கேசரியை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த ரவை கேசரி பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கும்போது எந்த அளவுக்கு நல்லா தண்ணி பதமாக இருந்தோ இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். ஏன்னா இந்த பேன் ஹீட்லேயே பார்த்திங்கன்னா ரவை இன்னும் நல்லா வந்து திக்காகுங்க. அதனால் இந்த ரவை கேசரி கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கும்போதே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நல்லா சாஃப்டான சூப்பரான ரவை கேசரியாக இருக்குங்க. இதுதான் அந்த சாஃப்டான ரவை கேசரிக்கு முக்கியமான டிப்ஸு. அதிக நேரம் போட்டு ரொம்ப வந்து ஹார்டாக வந்து மிக்ஸ் பண்ணிடக்கூடாதுங்க. இப்போ இந்த முந்திரி திராட்சைலாம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ரவை கேசரி எடுத்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக நல்லா வாழையில நல்லா சுட சுட நல்லா சாஃப்டான ரவை கேசரி வைப்பாங்க பாருங்கள். அதே சுவையிலேயே நல்லா சூப்பராக வீட்டில் வந்து ரெடி பண்ணிடலாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த சாஃப்டான ரவை கேசரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு நல்லா ருசியாக சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த ரவை கேசரி பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துலேயே குயிக்காக வந்து ரெடி பண்ணிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த சாஃப்டான கல்யாண பந்தி ரவை கேசரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much.